ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். வியாழக்கிழமை காலையிலே நல்ல சுகமாயிருப்பீர்களாக, திருடனாய் மனரம்யமாயிருக்க தேவன் உங்களுக்கும் நமக்கும் எல்லாருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. அதை அவர் விரும்புகிறார். நாம் பலவான்களாக இருக்க அவர் விரும்புகிறார். மன ரம்யமாக இருக்க விரும்புகிறார். நாம் ஆசீர்வாதமாக இருக்கத்தக்கதாய் நம் தேவன் விரும்புகிறார். அதை நமக்கு இந்த காலை வேளையிலே செய்வாராக. இன்றைக்கு வியாழக்கிழமை மாலை 7 மணிக்கு நமக்கு சகோதரர்களின் கூட்டம் நடைபெற இருக்கிறது. சகோதரர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். ஏனென்று கேட்டால் 15ஆம் தேதி நடக்கிற கூட்டத்திற்கு நீங்கள் நல்ல ஒரு திட்டங்களை, சில பிளான்களை செய்யும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் அதை உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. இன்றைக்கு மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தின் சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் என்பது 5, 6, 7 மலை பிரசங்கம். அடிக்கடி நாம் கேட்டிருக்கிறது போல இந்த 5, 6, 7 அதிகாரங்களை நாம் வாசித்து மனப்பாடம் கூட செய்துவிட்டால் அது நம்முடைய வாழ்க்கைக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. 13ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கு, நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள். நம்மை குறித்து தேவ சித்தம் என்ன தெரியுமா? நாம் பூமிக்கு உப்பா இருக்கணும், ருசி உள்ளவர்களாக இருக்கணும். இந்த பூமியில் உள்ளவர்களை காணும் பொழுது, பூமியில் உள்ளவர்கள் நம்மை காணும் பொழுது சீ ஓ என்றெல்லாம் சொல்லக்கூடாது. ஏய், இவங்க வந்திருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கு, இவங்க வந்தாலே பேசினாலே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள். ஏன் என்று கேட்டால், உப்பானது சாரமற்று போனால், நம்மில் இருக்கிற உப்பு அதனுடைய ருசி குறைந்து போனால், சாரம் இல்லாமல் போனால், எதனால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. சில சந்தர்ப்பங்களிலே நம்முடைய சாரம் குறைஞ்சு போச்சுன்னா மனுஷர்கள் நம்முடைய தலையின் மேல் கூட ஏறி போவார்கள். ஆனால் அதற்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. ஏனென்று கேட்டால் நாம் பூமிக்கு உப்பாக இருக்கிறோம். உப்பு வெண்மையானது, பரிசுத்தமானது. உப்பு ருசி உள்ளது. உப்பு எந்த பொருளையும் கெடாமல் பாதுகாக்கிறது. அந்த சூழ்நிலையில தேவன் உங்களையும் என்னை வைத்திருக்கிறார். இந்த காலை வேளையில நம்மை குறித்து யோசித்து பார்ப்போம். நாம் மற்றவர்களுக்கு ருசி உள்ளவர்களாக இருக்கிறோமா? நம்முடைய நிறத்தை கண்டு நாம் தூய்மையுடையவர்களாக இருக்கிறோமா? பொருட்கள் கெடாதபடி பாதுகாக்கத்தக்கதான நல்ல ஒரு பண்டமாய் நாம் காணப்படுகிறோமா? அப்படி இருந்தால் இந்த காலை வேளையில் நம்ம அதை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த காலை வேளையில அடுத்த வசனத்துக்கு நான் போகணும்னு நினைச்சேன், அதை இந்த வசனத்தோடு நிறுத்துகிறேன். நீங்களும் நானும் இந்த பூமிக்கு உப்பாக இருக்கும்படி கர்த்தர் அழைத்திருக்கிறார். இதைத்தான் மலை பிரசங்கத்தில் ஜனங்களுக்கு அவர் சொல்லுகிறார். பிள்ளைகளே, தம்முடைய சீஷர்கள் ஜனங்களெல்லாம் கூடி வந்த போது, நீங்கள் சும்மா சாதாரண ஆட்கள் இல்லை, நீங்கள் பூமிக்கு உப்பு, உங்களால் தான் இந்த உலகம் வாழ வேணும். ஆனால் உப்பில்லாத பண்டத்தை குப்பையிலே போடு என்று சொல்வார்கள். ஆகையினால இந்த காலை வேளையில பூமிக்கு நல்ல ஒரு உப்பாய் விளங்க நல்ல தேவனாய் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே இந்த பூமிக்கு உப்பாய் இருக்கும்படியாய் நீர் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறதற்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். எங்களுக்குள்ளே தூய்மையை கட்டளையிடும். எங்களுக்குள்ளே கர்த்தாவே ருசியை கட்டளையிடும்.
பண்டங்களை காத்து கத்தான காக்கும் கிருபை எங்களுக்கு தாரும். இது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சாதாரணமாக உப்பு வைத்திருக்கிற மூட்டை கடைக்கு வெளியே தான் வச்சிருப்பாங்க. ரொம்ப சாதாரணமான இடம், வைக்கத்தக்கதான இடம் இல்லாதபடி. ஆனால் அந்த சாதாரண இடத்தில் வைக்கப்பட்டவர்கள் தான் உலகத்துக்கே பிரயோஜனமாய் காணப்பட கர்த்தர் வைக்கிறார். நீங்களும் நானும் அப்படி இருக்க கர்த்தர் இந்த காலை வேளையில் ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.